கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஏசாயா 51 அதனுடைய 11வது வசனம், நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலையின் மேல் இருக்கும். ஆமேன். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலையின் மேல் இருக்கும். நாம் இந்த உலகத்துல எதிர்பார்ப்பது எல்லாருடைய முகத்திலும் ஒரு புன்னகை, எல்லோருடைய முகத்திலும் ஒரு சமாதானம், சந்தோஷம் இருக்க வேண்டும். சந்தோஷமாய் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும், குறைவில்லாமல் வாழ வேண்டும். ஒருவேளை உணவு குறைவாக இருக்கலாம், எந்த சூழ்நிலை இருந்தாலும் சந்தோஷத்தோடு வாழணும், மகிழ்ச்சியா வாழணும்னு தான் எல்லாரும் சொல்லுகிறதை நான் பார்க்க முடியும். சந்தோஷம் வேணும், மகிழ்ச்சி வேணும் என்று அநேக இடங்களுக்கு நாம் செல்லுகிறது உண்டு. அநேக விதமான ஆக்டிவிட்டிஸை நம்ம செய்கிறது உண்டு. எதற்காக என்றால், நான் சந்தோஷமா இருக்கணும், நான் மகிழ்ச்சியா இருக்கணும், நான் இந்த கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கையில ஒரு முறையாவது எல்லா கவலைகளையும் மறந்து சமாதானமா சந்தோஷமாய் என்னுடைய வாழ்க்கையில நான் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறதை நாம் அநேக இடத்துல கேட்க முடியும். இந்த நாளிலே அப்படிப்பட்ட ஒரு சமாதானம் எங்கே வந்து கிடைக்கும் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல யார் வருகிறார்களோ அவங்களுக்கு என்ன சமாதானம் கிடைக்கும் என்றால் நித்திய மகிழ்ச்சி. எங்க சமாதானம்? நித்தியமான மகிழ்ச்சி, நித்தியமான சந்தோஷம், நித்தியமான களிப்பு, நித்தியமான மகிழ்ச்சி. ஆமென். எந்த இடத்துக்கு சென்றாலும் அந்த மகிழ்ச்சியை நம்ம காண முடியாது. அநேகர் அநேக இடங்களிலே தங்கள் நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும், சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று அநேக காரியங்களை செய்வதை நாம் பார்க்க முடியும். நாமும் முயற்சி செய்வோம். இந்த விஷயத்தை செஞ்சா சந்தோஷமா இருக்கும், இந்த இடத்துக்கு போனா சந்தோஷமா இருக்கும், இந்த இடத்த விசிட் பண்ணா மகிழ்ச்சியா இருக்கும், இந்த ஃப்ரெண்ட்ஸு கூட பேசினா நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருப்போம்னு நினைப்போம். ஆனா அந்த இடத்தை விட்டு நான் திரும்பும்போது, அந்த ஃப்ரெண்ட்ஸை விட்டு பிரியும் போது, விட்டு போன எல்லா சங்கடங்கள், விட்டு போன எல்லா சோர்வுகள், விட்டு போன எல்லா பாரங்களும் மீண்டும் நம்மிடத்துல வந்து சேரும். அந்த நேரம் மட்டும் நாம் சந்தோஷமா இருப்போம், அந்த நிமிடம் மட்டும் நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது போலதான ஒரு கற்பனை காணப்படும். ஆனா நித்தியமான மகிழ்ச்சி எங்கு இருந்து வரும் என்றால், அது நம்ம தலைக்கு மேல இருக்கணும் சொன்னா, நம்ம வீட்டுக்கு மேல இருக்கணும் சொன்னா, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நினைத்தாதான் அந்த ரட்சிப்பு, அந்த மகிழ்ச்சி, அந்த சமாதானம், அந்த நிம்மதி, அந்த களிப்பு நமக்கு உள்ள உண்டாகும். ஆமீன். எங்க தேடினாலும் கிடைக்காது, எந்த இடத்துல போனாலும் நித்திய மகிழ்ச்சி கிடைக்காது. நண்பர்கள் கூடும்போது மகிழ்ச்சி வந்தது போல இருக்கும், ஆனா அது பாஸ் ஆகிரும்.
ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும்போது மகிழ்ச்சி வந்தது போல இருக்கும், ஆனா அது பாஸ் ஆயிரும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது மகிழ்ச்சி வந்தது போல இருக்கும், ஆனா அது பாஸ் ஆயிரும். ஒரு சுப நிகழ்ச்சிக்கு போகும்போது மகிழ்ச்சி வந்தது போல இருக்கும், பாஸ் ஆயிரும். சொந்தக்காரங்களை பார்க்கும்போது மகிழ்ச்சி வந்தது போல இருக்கும், ஆனா அது பாஸ் ஆயிரும். ஆனா நம்மை விட்டு எடுபடாத, நம் வீட்டை விட்டு மாறாத, நம் மனதை விட்டு மாறாத மகிழ்ச்சி, நித்திய மகிழ்ச்சி வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அநேகர். அந்த மகிழ்ச்சி வேணும்னா இந்த நாளிலே ஆண்டவரிடத்துல வாருங்க. ஆண்டவரே, நித்தம் நான் கவலையோடு, நித்தம் நான் பலவிதமான பிரச்சனையோடு சுமந்து நடந்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு நாளாவது மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், ஒரு நாளாவது சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆண்டவரே, என்ன செய்தா மகிழ்ச்சி உண்டாகும்? எப்போது என் தலையின் மேல மகிழ்ச்சி தங்கி இருக்கும்? அதற்கான வழி என்ன ஆண்டவரே, எனக்கு போதிங்க. நான் மகிழ்ச்சியா சந்தோஷமா ஒரு நாளாவது இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நித்திய மகிழ்ச்சி உங்க தலையின் மேல இருக்கும். ஆமீன். நீங்கள் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழும்படியான வழியை கர்த்தர் உங்களுக்கு காட்டுவார். நீங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் களிப்போடும் வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமீன்.